ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், எஸ்விஎஸ் கடலை மாவுல பாவக்காய் பக்கோடா செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாகற்காய் பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள்: எஸ்விஎஸ் கடலை மாவு அரை கப், பாகற்காய் ஆறு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், பெருங்காயம் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல பாகற்காயை ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணணும். இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துடணும். இப்போ தண்ணியில பாகற்காயை ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் வைங்க. அப்பதான் பாகற்காய் கசப்பு போகும். நறுக்கி வச்சிருக்க பாகற்காயை ஒரு பெரிய பவுல்ல போட்டு அரை கப் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லைட்டா தண்ணி சேர்த்து இப்படி பாகற்காயில மாவு ஒட்டுற மாதிரி இருந்தா போதும். தண்ணி கொஞ்சம் கூடுதலா சேர்த்தாலும் பதம் மாறிடும். அதனால இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இனி பாகற்காய் பக்கோடா செய்யலாம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில மெதுவா பாகற்காய் ஒவ்வொன்றா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. சிலருக்கு பாகற்காய் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப பாருங்க, இப்படி கலர் வந்தது. எண்ணெய் நல்லா வடிய விட்டு எடுங்க. ரொம்ப ஈஸியா பாகற்காய் பக்கோடா செய்யலாம். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பாட்டுக்கு சைடிஷாகவும் சாப்பிடலாம். ரெண்டு வாரம் இருந்தாலும் கெட்டு போகாது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் பாகற்காய் பக்கோடா வீட்டுல செஞ்சு பாருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.